மீனராசி என்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்க போகிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி அலசி ஆராய்ந்துட்டு அப்புறம் தான் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. டக்குன்னு இறங்கிடுவாங்க. அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இந்த முடிவு பண்ணிட்டாங்களா, இன்றைக்கி இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதனால் என்ன பிரச்சனை வருது, பின் விளைவுகள் என்ன வரும் அப்படின்னு யோசிக்காமல் டக்குன்னு இறங்கிடுவாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கற்பனை திறனும் அதிகம். இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இரக்க குணம் அதிகம். யாராவது ஒரு உதவி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா சரி நான் அதை உதவி செய்கிறேன், எவ்வளோ என்ன என்ன பிரச்சனை அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு டக்குன்னு போய் உதவி செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க இந்த மீனராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீகத்தில் இவங்களுக்கு அதீத ஈடுபாடு இருக்குது. அதே போல் தன்னுடைய ஆசிரியர்களையும் தன்னுடைய பெற்றோர்களையும் ரொம்ப மதிக்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு கொஞ்சம் பயந்த குணம் இருக்கும். அதோட கூட இந்த மீனராசி என்பர்கள் பெரும்பாலும் நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா நிதி சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் மாட்டியிருப்பாங்க. யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அல்லது இவங்களே யாருக்கிட்டையாவது வாங்கியிருப்பாங்க, அதை கரெக்டாக கொடுக்க முடியாத ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டிருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட இந்த மீனராசி என்பர்கள் யாருக்காவது நிதி வாங்கி தரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாற்றம் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டுக்கோங்க. வாழ்நாளையில் யாருக்கும் வந்து அதிகமாக வந்து இந்த நிதி சம்பந்தமான விஷயத்தில் வந்து நீங்கள் யாருக்கும் ஹெல்ப் பண்ண வேண்டாம். ஹெல்ப் பண்ணினீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சில விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி காலம், அதாவது சனி பகவானுடைய பிடியில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறையணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கார்த்திகை மாதத்தில் அந்த சாஸ்தாவை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஐயப்பன் வழிபாடு அப்படிங்கிறது நல்ல ஒரு உகந்த பலனை தரக்கூடிய வழிபாடு. அந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மீனராசி என்பர்கள் இந்த மாதத்தில் செய்யுங்க. இந்த 48 நாள் ஒரு மண்டல கால விரதம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முடிந்தால் இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஏழரை சனி காலத்தில் இருந்து உங்களால் முழுமையாக விடுபட முடியலைனாலும் கொஞ்சம் அந்த தாக்கம் குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 48 நாள் விரதம் இருந்து அந்த ஐயப்பனை போய் வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கமும் குறையும். சரி, அவ்வளோ தூரம் உங்களால் போக முடியல அப்படின்னா நெருப்பு பிளம்பா அக்னி பிளம்பா இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த மீனராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக அமைப்புகள் நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புகழ், பெயர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்களுக்கு அனைத்து நேரத்துலையும் நீங்கள் உதவி செய்வீங்க. அதன் மூலிமா கொஞ்சம் செலவு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்க ஒரு உதவி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா முதல் ஆளாக போய் உதவி செய்வீங்க. அதனால் வீண் விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப விழிப்புணர்வோடு இந்த மீனராசி என்பர்கள் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணவரத்து ஒரு பக்கம் இருந்தாலும் அதை கரெக்டாக நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க. தாராளமாக செலவு செஞ்சிருவீங்க. எதற்கு செலவு செஞ்சேன், எப்படி செலவு செஞ்சேன்னே தெரியாமல் செலவு செய்வீங்க. அதனால் ஒரு சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். குடும்பத்துக்குள்ளே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. அடுத்தவங்க நலனுக்காக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சொந்த வாழ்க்கையும் காப்பாற்ற முடியாமல் அடுத்தவங்களுடைய லைஃப்பை போய் காப்பாற்றுனீங்க, அங்கேயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காது. சொந்த வாழ்க்கையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். சொத்து வாங்கும்போது கூட அதை வாங்குறதுக்கு முன்னாடி அதில் ஏதாவது வில்லங்க இருக்கா, அல்லது யாருக்காவது விற்கும்போது அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது அடிஷ்னலாக யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வில்லங்கங்கள் அதன் மூலிமா வர்றதுக்கான சாத்தியக்கூறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இந்த மீனராசி என்பர்கள் இந்த வாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த அந்த கோபங்கள் கொஞ்சம் குறையும். ஒவ்வொரு இடத்துலையுமே நிதானமாக பேசுங்க, அனுசரித்து பேசுங்க. உதவி அப்படின்னு கேட்ட உடனே போய் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அங்கே கூட ஒரு மனநிறைவு உங்களுக்கு கிடைக்காது. வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதெல்லாம் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானமான போக்கை இந்த காலகட்டத்தில் கடைபிடிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் எடுத்தோம் கவுத்தோன்னு டக்குன்னு இறங்க வேண்டாம். யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களால் கரெக்டாக ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கூடுதல் நேரம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவும் வாங்கவும் செய்வீங்க. அதோட கூட அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு விதத்தில் பாராட்டோ அல்லது கணிசமான ஆதரவோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சக கலைஞர்களால் ஏதாவது ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. புத்தகம், நோட்டு, எக்ஸ்ட்ரா பேனா, பென்சில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதற்காக கொஞ்சம் கூடுதலான நேரத்தை ஒதுக்குவீங்க. அதோட கூட பாடங்கள்லாம் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஞாபக மறதி, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்குழப்பம் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் உங்களுடைய நண்பன் தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க. ஆனால் அவங்க மூலியமாகவே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ஒரு நன்மை தீமை கலந்த வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு மருத்துவ செலவோ அல்லது வீண் செலவுகளோ வீண் விரயங்களோ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உற்றார் உறவினர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கவனமாக செயல்படணும். தேவையற்ற செலவுகள்லாம் அந்த காலகட்டத்தில் வரும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரூபா ஒரு பக்கம் வருமானம் வருது அப்படின்னா 200 ரூபா ஒரு பக்கம் செலவாகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு சில இடத்துல ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கெட்ட பேர் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுபகாரிய முயற்சியில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்படி முயற்சி பண்ணிங்கனாலும் கொஞ்சம் பின் விளைவுகளை பற்றி யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறது ரொம்பவும் நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பெரிய தொகையாக யாருக்காவது கொடுக்க போகிறீங்க அல்லது வாங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்கோங்க. யாருக்கும் கொடுக்கவும் வேண்டாம். அதிகம் வாங்குறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாங்குனீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஒன்று நிற்காமல் வேலை செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். சாப்பிடக்கூட நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதன் மூலிமா ஒரு சிலருக்கு பாராட்டு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் தென்படும். பணிபுரிகிற இடத்துல சக ஊழியர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதனால் சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த டைம் கிடைக்காது. கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலையாக தான் இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். அதோடு கூட நிதி சம்மந்தமான விஷயத்தில், நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. தேவையில்லாத அவ பேர், கெட்ட பேரெல்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கவனமாக செயல்படணும். இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு நவ கிரகங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. மனதில் இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயரும். எதெல்லாம் தடைபட்டு நின்றுதோ அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.